மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரகு வந்து ரேணுகாவை போட்டு தள்ளுறதுக்காக வராங்க. அது வந்து கனவா இல்லை நிஜமா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக நமக்கு புரியவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ரகு வந்து டைரெக்டாக வந்து மல்லியோட வீட்டுக்கு வராங்க. ஏன்னா வந்து ரேணுகா வந்து அங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ரேணுகா ரேணுகாவும் ரகுவை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அந்த இடத்துல மல்லி விஜய் எல்லாம் இருக்காங்களா, இல்லை வந்து இவ ரேணுகா பண்ண அட்டகாசத்தை வந்து ஆச்சரியமாக பார்த்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அங்கே வந்து வீட்டில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து சுத்தமாக புரியலை. ஏன்னா வந்து ரேணுகா வந்து அதுக்கு முன்னாடி வந்து மல்லியோட அண்ணாக்கு ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு இருக்கும்போது பூஜை ரூமில் எல்லாம் சாமி கும்பிட்டு வெளியே வந்து எல்லோரும் கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து ரேணுகா வந்து துணியை எரித்து ஏதோ வந்து துணியை எரித்து கத்திகிட்ருக்கா, எரியுது எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி எதுக்கு வந்து இவங்க அந்த மாதிரி ஒரு தவறான சூழ்நிலையை வந்து எதுக்காக ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து வீட்டை விட்டு யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணாலா, இல்லை வந்து யாராவது வந்து நம்ம கூட தங்க வைக்கணும், அதாவது விஜயை வந்து நம்ம கூட தங்க வைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து இப்படி பண்ணிகிட்ருக்காளா அப்படின்னு சொல்லிட்டா இல்லை தெரியல. இல்லை ஒரு வேளை இவங்க ஹாஸ்பிட்டலுக்கே போகக்கூடாது, மல்லியோட அண்ணாவை இவங்க காப்பாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரியான தவறான விஷயங்களை பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு அபசகுனமான செயலை வந்து செஞ்சதுனால ஹாஸ்பிட்டல் போகிறது வந்து தள்ளி போயிட்டு எல்லோரும் வந்து வீட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற டைமில் தான் வந்து ரகு வந்து உள்ளே வராங்களா அப்படின்னு சொல்லிட்டும் நம்மளால் கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து இருக்குது. ஏன்னா வந்து அங்கே வந்து எல்லாருமே வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அது யார் ஆச்சரியமாக பார்க்குறாங்க அப்படின்றது தான் இங்கே ஒரு நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியக்குறி. ரகு வந்து இப்போ ரேணுகாவை வந்து நல்லா சரியான கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா வந்து அவள் பணம் ரெடி பண்ணல, பணம் ரெடி பண்ணுறது மட்டும் இல்லாமல் ரகு சொல்கிற பேச்சை வந்து எதுவுமே கேட்க மாட்டேன்றா. அதாவது பார்க்க வரணுன்னாலையும் வரமாட்டேன்றா, ஏதாவது எங்கேயாவது பிளானை போட்டு இந்த மாதிரி பணத்தை அடின்னு சொன்னாலையும் அடிக்க மாட்டேன்றா. இவ எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து போட்டு தள்ளிட்டு டேரெக்டாக வந்து பழியை வந்து விஜய் மேலே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்படியே வந்து அப்படி பண்ணாலுமே விஜய் தான் வந்து கொன்னாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து நம்பக்கூடிய ரெண்டு பேர் இருக்காங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கதிரேசனும் நிஷாவும் தான். ஏன்னா வந்து இப்போ வந்து உன்னை வந்து ரேணுகா இல்லாத போது வெண்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி மேலேயும் விஜய் மேலேயும் வந்து கேஸை போட்டு குழந்தை வந்து எங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமே பண்ணாங்க. அதெல்லாம் முடிஞ்சு இப்போ திரும்பவும் வந்து ரேணுகா வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் பொண்ணு கூட வாழக்கூடாது, விஜய் விஜய் வந்து மல்லி கூட இருக்கணும், மல்லி தான் அவங்களுக்கு பொண்டாட்டி அப்படின்னு நினச்சி என் பொண்ணு அதுக்கு தடையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் மேலேயும் மல்லி மேலேயும் வந்து இவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கும் கேஸ் கொடுக்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து நிஷா வந்து மல்லியோட மல்லியோட விஜய் வந்து நல்லா ஜாலியாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறத வந்து கண் கூட பார்த்துட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் கதிரேசனும் வந்து எப்போ பாரு இந்த விஜய் வந்து மல்லி பேரை தான் சொல்லிகிட்ருக்கா, அதுவும் இல்லாமல் எனக்கு வேலை இருக்குது வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டு மல்லி கூட தான் ஸ்டே பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற விஷயமும் வந்து கதிரேசனுக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து ரகு வந்து எந்த ஒரு பிளானுமே வந்து ரேணுகா மேலே எடுத்தாலும் அதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் வந்து விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசனும் நிஷாவும் வந்து கண்மூடித்தனமாக நம்பிடுவாங்க. ஏன்னா வந்து அவங்க யோசிச்சு கூட பார்க்க மாட்டாங்க, என்னவா இருக்கும், எதனால் இப்படி இருக்கும், விஜய் இப்படி பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்ற விஷயமே வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் டேரெக்டாக வந்து பழி போடுறதுக்கான எல்லா வாய்ப்புமே இருக்குது. ரகு வந்து பண்ணணும் தான், அதாவது வந்து ரேணுகாவை போட்டு தள்ளுறது நல்ல விஷயந்தான். ஆனால் வந்து பழி வந்து விஜய் மேலே விழாத மாதிரி இருக்கணும். ஏன்னா வந்து ரேணுகா வந்து ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்காங்க. ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் மல்லிக்கிட்ட தான் வந்து இவங்க வசமாக மாட்டியிருக்காங்க. ஏன்னா வந்து மல்லி வந்து சைலண்ட்டாக இருக்கார் சைலண்ட்டாக இருக்கான்னு நம்ம நம்ம ரொம்ப நாளாக கேட்டுன்னு இருக்கோம். ஆனால் மல்லி வந்து இன்றைக்கி வந்து டேரெக்டாக வந்து அட்டாக் பண்ணாமல் இன்டெரக்டாக வந்து அட்டாக் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா மொபைலில் யார் கூடயோ ஃபோன் பேசிகிட்டு இருக்க மாதிரி, ஃப்ரெண்டு கூடயோ அக்கா கூடயோ ஃபோன் பேசிகிட்டு இருக்க மாதிரி, சொல்லுங்கள் சுடரக்கா, ஏன் பேரை மாற்றிட்டீங்க, ஏன் ரேணுகான்ற பேரை மாற்றி வச்சுட்டு இப்படி நடிச்சிட்ருக்கீங்க அப்படின்னெல்லாம் வந்து டே பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்க ரேணுகாவுக்கு ஒன்றுமே புரியலை. தலைக்கு ஏறுது, என்னடா இவ நம்ம பேரை சொல்கிறாளே, தெரிஞ்சு சொல்கிறாளா இல்லை தெரியாமல் சொல்கிறாளா, கோஇன்சிடெண்ட்டாக நடக்குதா இது அப்படின்னெல்லாம் வந்து ஒன்றுமே புரியாமல் சுடர் வந்து பயந்துட்டாங்க. விஜய் வந்து நல்லாவே பொடி வ மல்லி வந்து நல்லாவே வந்து பொடி வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது வந்து நீங்கள் யா எவ்வளோ நாளைக்கு வந்து பக்கம் இருக்கிறவங்கள ஏமாற்ற முடியும், அப்படியே வந்து என்னை எங்களெல்லாம் ஏமாற்றினாலே கடவுளை ஏமாற்ற முடியுமா, உண்மையை ஏமாற்ற முடியுமா, என்றைக்கு இருந்தாலும் அது வெளியில் வரதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ரேணுகாவுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, இவ நம்மளை தான் பேசுகிறா, இவளுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பேர் இவளுக்கு எப்படி தெரிஞ்சது, இதுக்கப்புறம் நம்மளால் இங்கே இருக்க முடியாதோ, மல்லி என்ன நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவா அப்படின்ற கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்காங்க ரேணுகா. அப்படி இருந்துமே வந்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம், இதுக்கப்புறம் அவள் என்ன உண்மை தெரிஞ்சிருந்தாலும் அவள் என்ன சொன்னாலுமே நம்ம இந்த இடத்த விட்டு போகக்கூடாது, இங்கேருந்து நம்ம வெளியே போனால் நமக்கு கொஞ்சம் கூட சேஃப் கிடையாது. ஏன்னா வந்து ரகுவும் பகைச்சிட்டு வந்து இருக்கா, இங்கே வந்து சொகுசாக வாழ்ந்துடலாம் சந்தோஷமாக இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுவையும் பகைச்சிட்டு தான் வந்து இப்படி இருக்கா. இப்படி இருக்கிற போது இந்த நிலமையில நம்ம வெளியவும் போக முடியாது. ஸோ இதனால் வந்து மல்லி என்ன பண்ணாலும் மல்லிக்கு என்ன உண்மை தெரிஞ்சிருந்தாலும் நம்ம இங்கேருந்து வெளியே போகாத மாதிரி நம்ம ஏதாவது ஒரு பிளானை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியே நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலும் மல்லி வந்து இதுக்கப்புறம் வந்து டேரெக்டாக அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். என்ன அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது டேரெக்டாக வந்து விஜய் இருக்கிறதுனால வந்து மொபைல் அப்படி பேசுனாங்களா இல்லை வந்து உண்மை தெரியாமல் எப்படியும் வந்து நம்ம டேரெக்டாக போய் உண்மையை கேட்டாலுமே வந்து நம்மக்கிட்ட நடிக்க தான் போகிறாங்க. எப்படியும் வந்து அந்த குழந்தைத்தனமாக பேசுகிறது, மனநலம் சரியில்லாத மாதிரி பேசுகிறது, பண்ணுறது, இந்த மாதிரி செயல்கள் தான் செய்வாங்க அப்படின்றது மல்லிக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் வந்து இப்படி இன்டெரக்டாக அட்டாக் பண்ணுறாங்களா, இல்லைனா இவளை ரேணுகா வந்து கையும் களமாக பிடிச்சாதான் வந்து இவளாக வந்து ஒத்துப்பா, இல்லைனா வந்து அதாவது சொல்லுவாங்கள்ல.
உண்மையாக மனநலம் சரியில்லைன்னா கூட சரி பண்ணிடுறான் போல். ஆனால் சரியில்லாத மாதிரி நடிக்கிறவங்கள என்ன பண்ணாலும் பண் குணப்படுத்த முடியாது இல்லை. அதனால் வந்து நம்ம என்ன தான் போய் பேசினாலும் என்ன தான் போய் பண்ணாலும் வந்து அது நான் வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் அவங்க நடந்துப்பாங்க அப்படின்றது வந்து மல்லிகை நல்லா இதுக்கப்புறமாவது புரியும். மல்லி இதுக்கப்புறம் வந்து இந்த பொடி வச்சு பேசாமல் இன்டெரக்டாக அட்டாக் பண்ணாமல் டேரெக்டாக அட்டாக் பண்ணணும். கூடிய சீக்கிரம் வந்து எதுக்காக வந்து சுடர் வந்து ரேணுகான்ற பேரில் இங்கே உள்ளே வந்திருக்கா, எதுக்காக வந்து நம்ம கூட வந்து இங்கே தங்கியிருக்கா, அதுவும் ஏன் விஜய் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கா, இப்படியே எல்லா விஷயத்தும் வந்து மல்லி கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுக்கினா தான் வந்து மல்லியோட லைஃபு சேஃப் ஆகும். இல்லைனா வந்து மல்லியோட லைஃபு மல்லியோட வாழ்க்கை வந்து ரொம்பவே டேஞ்சரில் முடிஞ்சிடும். இது மல்லிகை வந்து எப்போ புரியுதோ வந்து அப்போ தான் வந்து ஒரு ஆக்ஷனில் வந்து இறங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.